ஸோ வந்து அடுத்தபடியாக நம்ம ரோகிணி பீனா சீனிவாசன் வந்து மருத்துவ ஜோதிட குறிப்புகளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தருவாங்க. அதே போல் வருகின்ற 15/11/2025 வருகின்ற 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ ஜோதிட வகுப்பு வந்து நடத்த இருக்காங்க. ஸோ என்ன சார் மருத்துவ ஜோதிடம் தானே அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. ஆக்சுவலாக மிக மிக துல்லியமாக, அதாவது 12 ராசிகள் வழியாக, 27 நட்சத்திரங்கள் வழியாக, 9 கிரகங்கள் வழியாக, தசாபுத்தியின் வழியாக உங்களுக்கு என்னென்ன வியாதிகள் வந்து ஏற்படும், அது எந்த காலகட்டத்தில் வந்து வரும், எந்த காலகட்டத்தில் அதிகமாகும், எப்போ வந்து குறையும், ஸோ வந்து அதிகமாக இருக்கும்போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மருந்து மாத்திரைகளை வந்து நம்ம எடுக்கணும், அதை வந்து குணப்படுத்துறதுக்கு என்ன உணவு கட்டுப்பாடு வந்து வேணும், தீராத நோய்களையும் தீர்ப்பதற்கு எந்த ஸ்தலங்களுக்கு நம்ம வந்து போயிட்டு வரணும், இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த வகுப்பில் வந்து சொல்லித்தர இருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஜோசியராக இருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. நீங்கள் என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, எந்த கோயில் போனால் உங்கள் நோய் வந்து குணமாகும், எந்த வியாதிகள் உங்களுக்கு வந்து உருவாகும், இதுக்கு நீங்கள் ஜோசியராக இருக்கணுமா, அப்படி இருந்தால் தான் அந்த கிளாஸ்க்கு வரணுமா, அப்படி இருக்கிறது கிடையவே கிடையாது. யார் வேணாலும் இந்த கிளாஸை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு படிக்க வரலாம். ரேட்டு வந்து கட்டணம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, வெறும் 1200 ரூபாய் தான். 10 நாள் வகுப்பு, இரவு வந்து 7 மணிலேருந்து 8 மணி வரை அந்த கூகுள் மீட், அதாவது ஜூம் மீட்டில் வந்து நடக்கும். உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்கும் அடுத்த நாள் வந்து வந்துடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் நம்ம ரோகிணியை வந்து கான்டாக்ட் பண்ணும்போது அதுக்குண்டான விளக்கங்களை வந்து நிச்சயம் தருவாங்க. சரிங்களா? இது ஒரு சிரமமான விஷயம் இல்லை, இது ஒவ்வொரு குடும்பத்தினரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி என்ற ஆங்கில மருத்துவம் வந்து இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, யுனானி இருக்குது, பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், சித்தா வைத்தியம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோமியோபதி இருக்குது, அது இல்லாமல் வந்து அரோமா தெரப்பி இருக்குது, மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்மா தெரப்பி இருக்குது, ஹீலிங் தெரப்பி இருக்குது, அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், சுஜோக்கு, இப்படி வந்து மருத்துவ முறைகள் வந்து நீண்டுகிட்டே போகுது. அதில் உங்கள் ஜாதகத்தின் புண்ணியத்தின்படி எந்த மருந்து மாத்திரைகளை எந்த மருத்துவ முறையின் அடிப்படையில் நீங்கள் சாப்பிடும்போது குணமாகும் அப்படிங்கிறத நம்மளுடைய திதி யோக கரண ஜோதிடத்தின் மூலம் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். திதி யோக கரணம்னா யார் வேணாலும் திதி யோக கரணத்தை வந்து பேசுவாங்க. சரிங்களா? முழு தகுதி வந்து நமக்கு அது வந்து இருக்குது. ஸோ நம்மகிட்ட நீங்கள் வந்து படிக்கும்போது அக்யூரேஷாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். பரிகாரங்களும் பெருசாக வந்து செலவுகள் வந்து இருக்காது. குறிப்பிட்ட நாளில் அந்த ஸ்தலத்துக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரும்போது அந்த நோயை வந்து கம்மியாகிறத நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். சரிங்களா? அதை பற்றி ரோகிணி வந்து இப்போ வந்து ரோகிணி பீனா சீனிவாசன் தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரி, ஸோ ஐயா சொன்னது போல மருத்துவ ஜோதிடம் திதி யோக கரண முறையின்படி மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு அற்புதமான ஒரு கிளாஸ் வந்து நடக்க இருக்கிறது. இப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஸோ நமக்கு 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் இருக்குங்க இல்லையா? ஸோ இதில் இப்போ ஒரு ஜாதகர் வந்து நம்ம ஜாதகத்தோட ஜாதக கட்டத்துல 9 கிரகங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு 9 கிரகங்களும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தோட சாரத்துல தான் வந்து வாங்கியிருக்கும், ஏதாவது ஒரு ராசியில தான் இருக்கும், சரிங்களா? இப்போ 9 கிரகங்களும் உங்களுக்கு நோயின் தாக்கத்தை தருமா அப்படின்னு சொன்னா தராது. இப்போ வந்து உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு பர்டிகுலர் கிரகம் தான் வந்து நோயின் தாக்கத்தை வந்து அதிகமாக வெளிப்படுத்தும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வைநாசிக கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். வைநாசிகம்னா ஒண்ணும் இல்லைங்க, நோயை ஏற்படுத்தும் கிரகம், அதான் வந்து வைநாசிகம்னு சொல்லுவோம். இப்ப நம்ம அதை எப்படி ஒரு ஜாதகத்துல கண்டுபிடிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைநாசிக கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்க ஒரு நட்சத்திரத்தை நீங்க எல்லாரும் வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டீங்களே, அப்ப நீங்க எல்லாரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துலதான் பிறந்திருப்பீங்க இல்லைங்களா? அந்த நட்சத்திரத்தின் 22வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு வந்து வைநாசிக நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திர அதிபதி தான் வைநாசிக அதிபதி. இப்போ ஒரு கிரகம் இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு சொல்றோம் நம்ம. அஸ்வின்ங்கிற கிரகத்துக்கு அதிபதி கேது பகவான், சரிங்களா? ஸோ அது மாதிரி இப்ப நீங்க வந்து ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுங்க. அப்ப வந்து நீங்க என்ன சொல்லுங்க, சந்திரன் வந்து அஸ்வினி, உங்க ஜாதகத்துல மேஷத்துல சந்திரன் அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அப்படிதானே? உங்க ஜாதகத்துல நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா அப்படின்னா அது எப்படி அது வைநாசிக நட்சத்திரம் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா 22வது நட்சத்திரம் அதுல இருந்து. இப்ப சந்திரனுக்கு வந்து அஸ்வினில இருந்து 22வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்வினி கவுண்ட் பண்ணிட்டே வாங்க, பரணி கிருத்திகேன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அஸ்வினி டு மகம் 10வது நட்சத்திரம், மகம் டு மூலம், நான் அந்த திரிகோணத்தை கனெக்ட் பண்றேன், அஸ்வினி மகம் மூலம் 19வது நட்சத்திரமா வரும். மூலத்துக்கு அடுத்ததாக பூராடம் 20வது நட்சத்திரம், அதுக்கு அடுத்ததாக உத்திராடம் 21, திருவோணம் 22வது நட்சத்திரம் வரும். ஸோ திருவோணம் தான் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரம் நீங்க பிறந்தீங்கன்னா திருவோணம் வந்து 22வது நட்சத்திரமாக வரும். அதான் உங்க வைநாசிக நட்சத்திரம். அதன் அதிபதி, இப்ப திருவோணத்தின் அதிபதி யாரு? சந்திர பகவான் இல்லைங்களா? இப்ப வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ 9 கிரகங்கள் இருக்கு. ஸோ 27 நட்சத்திரங்களை வந்து 9 கிரகங்களுக்கு மூணு மூணா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அஸ்வினி மகம் மூலம்னா கேது பகவான், பரணி பூரம் பூராடம்னா சுக்கிர பகவான், கிருத்திகை உத்திரம் உத்திராடம்னா சூரிய பகவான் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த வகையில பார்த்தோம்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் வந்து சந்திர பகவானின் நட்சத்திரங்கள். இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருவோணம் வந்து வைநாசிக நட்சத்திரமாக வரும். அப்ப அதன் அதிபதி சந்திர பகவான் வந்து வைநாசிக அதிபதியாக வருவார். ஸோ அந்த ஜாதகருக்கு சந்திர பகவான் தான் உங்களுக்கு நோயை தரும் கிரகமாக வருவார். நோயை தரும் கிரகமாக வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? இப்போ சந்திரனின் நோய்கள் அப்படி சொல்லுவோம். சந்திரனின் நோய்கள் வந்து என்ன சொல்லுவோம்? சந்திரன்னா என்ன, அதோட காரகம் என்ன சொல்லணுமா? உணவு. ஸோ இந்த ஜாதகருக்கு ஒரு உணவின் மூலம், நீரின் மூலம் வந்து ஒரு ஒவ்வாமை வருது, ஒரு அலர்ஜிக் வருது. வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் வரும். நான் சாப்பிட்டேன், எனக்கு வந்து சரி, நான் சாப்பிட்டு சரியாகல, இந்த அலர்ஜி வருது, வாமிட்டிங் சென்சேஷன், ஸ்டொமக் அப்செட் ஆகிறதெல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, டிசென்ட்ரி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற அந்த உணவு நீரின் மூலம் ஏற்படுகிறது. அதுக்கப்புறமாக தோல் நோய்கள். தோல் நோய்கள் வந்து இந்த சந்திர பகவான் இந்த வைநாசிக தொடர்பு உள்ள ஜாதகருக்கு, இப்போ ஒரு ஜாதகருக்கு சந்திரன் வைநாசிகமாக வந்தால் இந்த நோய்கள் எல்லாம் கொடுத்து விடும். அப்புறம் சளி தொந்தரவு, சந்திரன் வந்து நீர் கிரகம் இல்லையா, சளி தொந்தரவு கொடுக்கும். ஸோ ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் அந்த நட்சத்திரம் வந்து எந்த ராசியில இருக்குது? இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம், கிரகத்துக்கு உண்டான நோய்கள் சொல்லுவோம். நம்ம கிரகத்துக்கு உண்டான நோய்கள், அந்த கிரகம் எந்த ராசியில இருக்கு. இப்போ மேஷ ராசியில இருக்கு. மேஷம்னா நாம என்ன சொல்லுவோம், ராசியில் பார்த்தா தலைப்பகுதியை சொல்லுவோம் இல்லையா. இப்போ 12 ராசிகளுக்கும் உறுப்புகள் இருக்குது. இப்போ 9 கிரகங்களுக்கும் உண்டு உறுப்பு இது. அது மாதிரி 12 ராசிகளுக்கும் இப்போ மேஷம் தலைப்பகுதி, ரிஷபம் முகம், மிதுனம் வந்து தோள்பட்டை, கடகம் வந்து மார்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வரோம் இல்லையா. நம்ம ஃபுல் பாடி பார்ட் ஃப்ரம் இப்போ அந்த ராசி கட்டத்தை நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணோம்னா நம்ம தலை முதல் பாதம் வரை, பாதம் வந்து கரெக்டா மீனத்துல போகுது. ஸோ அந்த நடுப்பட்ட பகுதிகளில் அந்த உறுப்புகள் வந்து ராசி 12 ராசிகளுக்கு உண்டான உறுப்புகள் இருக்குது. அப்ப இந்த அதிபதி வந்து எந்த ராசியில போய் உட்கார்ந்துருக்காரு அந்த இடத்தை நீங்க பார்க்கணும். திருவோணம்னு பாத்தீங்கன்னா எந்த ராசியில வரும், மகர ராசியில வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள தொடைப்பகுதி, அந்த முழங்காலுக்கும் இதுக்கு இடைப்பட்ட பகுதியை நம்ம சொல்வோம், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதிப்பு வரும். எந்த கிரகம் போய் இருக்குது அந்த கிரகத்தோட தாக்கம். அடுத்ததாக எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிறது, அந்த திருவோணம் நட்சத்திரத்துக்கு உண்டான என்ன உறுப்பு, அது தொடைப்பகுதின்னு சொன்னோம் இல்லையா, தொடையிட்டு அந்த முழங்கால் அந்த பகுதி வரும். ஸோ அந்த பகுதியில வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம தீர்க்கமா சொல்லலாம். இதுதான் வந்து மருத்துவ ஜோதிடத்துல வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த 10 நாள் வகுப்புல வந்து இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை போட்டு எப்படி வந்து இந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும், எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் எந்த ராசியில அந்த இது ஏற்பட்டிருக்கு அந்த தாக்கம், ஸோ அது எந்த மாதிரி பாதிப்பை கொடுக்கும், அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன, என்ன நம்ம அதுக்குண்டான தீர்வுகள் என்ன, என்ன மாதிரி மருத்துவ முறைகளை நீங்க வந்து அது கையாளலாம். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவ முறைகள், தனிப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்கு. ஸோ அதை எப்படி நம்ம வந்து கையாளலாம், என்ன மாதிரி உணவு வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், இந்த உணவை அவாய்ட் பண்ணா இந்த நோயின் தாக்கம் வந்து நம்மளுக்கு மட்டுப்படும். அடுத்ததாக இந்த கிரகம் என்ன மாதிரி உங்க ஜாதகத்துல பலமா இருக்கா. இப்ப சந்திரனுக்கு இப்ப நான் சொன்னேன் திருவோணம் வந்து சந்திரன் இந்த ஜாதகருக்கு வைநாசிக அதிபதினு சொன்னேன். அந்த சந்திரன் இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு, பலமா இருக்கிறாரா, பலம் குன்றி இருக்கிறாரா, ஒரு யோகியா, உபயோகியா, கர்ணமா அல்லது அவயோகமா, அப்படியெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். எந்த தொடர்பு வாங்கியிருக்காரு. இப்போ ஒரு யோகி உபயோகி கர்ண தொடர்பு வாங்கியிருக்காருன்னா அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க ஈஸியா அவங்களுக்கு கிடைச்சிரும். அதே அவங்க வந்து அவயோகமா வந்துச்சுன்னா வந்து மிக மிக அதிக கெடுபலனை தரும். ஸோ அதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன, எப்படி நம்ம அதை சரிப்படுத்தலாம், எந்த காலகட்டத்துல இதன் தாக்கம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அந்த ஜாதகருக்கு வந்து தசாபுக்தி என்ன நடக்குது, சந்திர தசை நடக்குதா, அது பார்க்கணும். நீங்க சந்திர தசை சந்திர புத்தி நடக்கும்போது இதன் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் நீங்க வந்து பார்க்கணும். இதை பார்த்து அதன் திரிகோண நட்சத்திரங்கள்ல ஏதாவது கிரகம் வந்து டச் ஆச்சா, கோச்சாரத்துல வந்து அந்த இடத்துல வந்து வேற கிரகம் வந்து டச் ஆச்சா, இதெல்லாம் துல்லியமா பார்த்து நீங்க வந்து கண்டிப்பாக எந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து மிக தீவிரமாக இதன் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு உண்டான மருத்துவ முறைகள்ல வந்து தகுந்த மருத்துவ முறைகள் நீங்க எடுப்பதன் மூலம், அதற்கு உண்டான உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு இந்த தாக்கம் வந்து நோயின் தாக்கம் கண்டிப்பாக ஒரு நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம் வந்து நீங்க இதுல இருந்து ஃபுல்லா வெளியே வந்துடலாம், தப்பிச்சிடலாம் நீங்க. அதனால அடுத்ததாக இதுக்குண்டான கோவில், இப்ப எந்த கோவிலுக்கு வந்து நீங்க சென்று பரிகாரம் பண்ணலாம். எல்லாரும் கேட்குறீங்களா கோவில் பரிகாரம். இப்ப நம்ம இன்னைக்கு உண்டான தலைப்பு உங்கள் தலை விதியை மாற்றும் கோவில் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ எந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க எந்த டைம்லயும் போகணும், எந்த கோயிலுக்கு எப்போ போகலாம், அதுவும் மிக மிக முக்கியம். கோயிலுக்கு போனா மாத்திரம் இல்லை, எந்த டைம்ல நீங்க போனா இந்த பரிகாரம் கரெக்டா செயல்படும், என்ன வழிபாட்டு முறைகள் நீங்க எடுக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மிக மிக கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல நீங்க அலசி அரைஞ்சு பாத்தீங்கன்னா இதோட பலன் வந்து துல்லியமா இருக்கும். இதுதான் வந்து மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து மிக அற்புதமான ஒரு தலைப்பு. கண்டிப்பாக வந்து உங்கள் உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கும் வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அது கொண்டு ஒரு ப்ரொஃபஷனல் ஜோசியராக அஸ்ட்ராலஜாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு உண்டான நீங்க இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், உங்க குடும்பத்தாருக்கு, உங்க க்ளோஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இதை நீங்க கத்துக்கிறது வந்து மிக மிக ஈஸி. இதற்கு பெரிய ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இல்லை. ஒரு இப்போ அஸ்ட்ராலஜி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ரொம்ப ஈஸியா வந்து நீங்க கத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அவசியம் நீங்க வந்து இதை கத்துக்கிட்டு உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நீங்க வந்து பக்கபலமா இருக்கலாம். சரிங்களா?
ஓகே,
ரைட்.
அடுத்து ஒரு டாபிக், சூப்பரான டாபிக்.
ம்.